காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பக்திக்கு மதம் ஒரு தடை கிடையாது என்பதை நமக்கு உறுதியாக அறுதியிட்டு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த பக்திக்கு சான்றாக ஒரு முஸ்லிம் அன்பருடைய பெயர் இந்த பொன்னேட்டிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது மகாபக்த விஜயத்துல. அவர் யாருன்னா லத்தீப் ஷா. இவர் முஸ்லிம் அன்பர். இவர் தமது மத கொள்கைக்கு ஏற்ப குரானை படித்து அதை ரொம்பவும் வணங்கி வந்தாராம். அதன்படி அவர் தொழுகையெல்லாம் நடத்துவார். அந்த மதத்திலே என்ன ஒரு ஆச்சார அனுஷ்டாங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் இவர் குறைவர செய்து வந்தார். ஆனா அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்னன்னா, நாம பிற மதங்களையும் கற்கலாம் அல்லவா, இதுல என்ன தவறு நேர்ந்து விட போகிறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததாம். அவருக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்ததாம். என்னன்னா, நாம எல்லாரும் கொண்டாடுறாங்க இல்லையா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு, அப்படி என்னதான் இருக்குது கிருஷ்ணருடைய பக்தியிலையும் அவருடைய பாகவத கதைகள்லையும், நாமளும் தெரிஞ்சுக்கிட்டா என்ன அப்படின்ற ஒரு ஆசை வந்து விட்டதாம். அவர் இருந்தது வடநாட்டிலே. அப்போ அந்த வடநாட்டை ஆண்டவர் ஒரு முஸ்லீம் மன்னர். ஆனா இவருக்கு என்ன ஒரு ஆசை வந்திருந்ததுன்னா, நாம வைஷ்ணவ பக்தராக மாறினால் என்ன, அதன்படி ஒழுகினால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து விட்டதாம். இது கிருஷ்ணனுடைய லீலை போலும். இவர் என்ன பண்றாரு பாருங்க, லத்தீப் ஷா ஒரு நல்ல ஆச்சாரமான பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு அன்பரை தேர்ந்தெடுத்தார். அவரிடம் இவர் கேட்கிறாராம், ஐயா எனக்கு உங்களுடைய மத கொள்கைகளை கற்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது, தாங்கள் எனக்கு சொல்லிக் கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் பாருங்க ரொம்பவும் ஆர்வமாக ஒரு வார்த்தை சொன்னாராம். என்னன்னா, லத்தீப் ஷா அவர்களே, உங்களை நான் வரவேற்கிறேன். ஏன்னா நீங்க எங்களுடைய மத கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையினால் இங்க வந்திருக்கிறீர்கள் அல்லவா, அதற்கு நான் தலை வணங்குகிறேன். உங்களுடைய இந்த ஆசைக்கு நான் செவிசாய்க்கிறேன். ஆனா ஒரு சின்ன நிபந்தனை அப்படின்னு சொன்னாராம். என்னன்னா, நீங்க எங்களுடைய மதத்தை கத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா, ஆனா நான் எப்படி உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியும்? ஏன்னா நீங்க ஒரு இந்து கிடையாது, நீங்க முஸ்லீம் தானே. நீங்க வேணுமானா எங்களுடைய இந்த பூணூல் போட்டுக்குவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாம் எங்களுடைய சடங்குகளையும் நீங்கள் அங்கீகரித்தீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு டிமாண்டு வச்சாராம். இவருக்கா எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டது லத்தீப் ஷாவிற்கு. அதனால் அவர் என்ன பண்றாரு, சரியம் ஐயா, உங்களுடைய இந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு இந்த பிராமணர், லத்தீப் ஷாவை முறையான சடங்குகள் செய்து ஒரு பிராமணராக அவர் அங்கீகரித்தார். பின்பு என்ன செய்யறாரு பாருங்க, ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம் எல்லாவற்றையும் அவருக்கு கற்றுக் கொடுக்கிறாராம். அது மட்டும் கிடையாது, இப்போ கிருஷ்ணனை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி பஜனை செய்ய வேண்டும், எப்படி நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், எப்படி ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும் என்ற அத்தனையையும் சொல்லி கொடுக்கிறார். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, லத்தீப் ஷா ஒரு முழுமையான வைஷ்ணவராக மாறிவிட்டார். அவர் மறந்தும் கூட இப்பொழுது தன்னுடைய குரானை எடுத்து பார்ப்பது கிடையாது. முழு முதல் அன்பனாக மாறிவிட்டார் கிருஷ்ண பரமாத்மாவிற்கு. எப்பொழுது பார்த்தாலும் இப்பொழுது அவருடைய நாவிலே கிருஷ்ண நாமம் தான் நடமா நடனமாடிக்கொண்டிருக்கிறது. இப்போ அவருடைய வீடு எப்படி இருக்கிறது? கிருஷ்ண பஜன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயர் பெற்று விட்டது. அவர் ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறார் முறையாக, மற்றும் பாகவத கோஷ்டிகளோடு சேர்ந்து நாம சங்கீர்த்தனமும் செய்து கொண்டிருக்கிறாராம். ஒரு நாள் இந்த லத்தீப் ஷாவை பார்க்க அவருடைய பழைய நண்பர் வந்தாராம். அவர் பார்த்த உடனே அவருக்கு கோபம் வந்துடுச்சு. ஏன்னா இப்போ முஸ்லீம் மதத்துல போட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா குல்லா, அதெல்லாம் கிடையாது. இப்ப அவர்கிட்ட முழுமையான வைஷ்ணவராக அவருடைய தோற்றம் மாறிவிட்டது. அதனால அவர் கோபப்பட்டு திட்டுறாராம், நீ பிறப்புல முசல்மானாக இருந்தாலும் இப்படி காப்பீர்களின் கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு இப்படி கொட்டம் அடிக்கிறாய், இது நியாயம்தானா? ஏன் இப்படி மாறி போன நீ? நம்முடைய மதத்துல என்ன உனக்கு தவறாப்பட்டது? ஏன் இப்படி போயிட்டு இந்து மதத்துல சேர்ந்த அப்படின்னு அவரை வாய்க்கு வந்தபடி திட்டிக்கிட்டு இருக்காராம். இவரா அதையெல்லாம் காதுல போட்டுக்கல. சரி மையா, என்னை பார்க்க வந்தீரும் இல்லையா, அதுவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆனா இந்த நண்பர் சும்மா இருக்கல. என்ன பண்றாருன்னா, அந்த நாட்டை ஆண்ட நவாப் கிட்ட போயிட்டு சொல்லிடுறாராம், ஐயா உங்களுக்கு விஷயம் தெரியாதா, இப்படி ஒரு கொடுமையான சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறான் இந்த லத்தீப் ஷா. என்ன பண்றான்னா, அவன் பிறந்தது முசல்மானாக, ஆனா இவன் என்ன பண்ணானா வைஷ்ணவனாக மாறி விட்டான், இந்து மதத்துல சேர்ந்து விட்டான். இப்போ அவனுடைய கையில எப்பவுமே என்ன இருக்குன்னா பாகவதம் இருக்கிறது ஐயா, ராமாயணம் படிக்கிறான், கிருஷ்ணனுடைய அவதார கதைகள் எல்லாம் படித்து கொண்டு அதை பற்றி சொல்லி கொண்டும் இருக்கிறான். முழுமையான வைஷ்ணவனாக மாறிவிட்டான், ஏகாதசி விரதம் இருக்கிறான், மற்றும் பஜனை கோஷ்டியோடு சேர்ந்து கொண்டு இவன் பாகவத சங்கீர்த்தனம் எல்லாம் செய்கிறான். ஐயா இது நம்மால தாங்க முடியல, நீங்க தான் அவனுக்கு உரிய தண்டனையை கொடுக்க வேணும் ராஜா அப்படின்னு சொல்றாராம் இந்த நண்பர். இந்த நவாப்பிற்கு கோபம் வந்து விட்டது. ஏன்னா நானும் இந்த முஸ்லிம் மன்னன் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறேன், ஆனா நீ என்னுடைய கூட்டத்தில் இருந்து கொண்டு இப்படி ஒரு கொடுமையான சம்பவத்தை நினைத்து கூட பார்க்கலாமா? இப்படி நம்ம மதத்துக்கே ஒரு கோடரி காம்பாக போய்விட்டான் இந்த லத்தீப் ஷா, இவனை இப்படியே விட்டு வைக்க கூடாது. நாம என்ன பண்ணலாம், இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு வரலாம், அதுக்கப்புறம் நாம இந்த ராஜசபையில வச்சுக்கிட்டு அவனுக்கு தகுந்த நீதியை கொடுக்கலாம், தண்டனையை கொடுக்கலாம் அப்படின்றது இந்த நவாபோட எண்ணம். அதை செயல்படுத்த துணிகிறார். அப்ப என்ன பண்றாருன்னா, ஒரு நான்கு சேவகர்களை கூப்பிட்டு, அரண்மனை சேவகர்களை, காவலாளிகளை, நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா நீங்க லத்தீப் ஷாவோட வீட்டுக்கு போங்க, அவன் அங்கதான் உட்கார்ந்துகிட்டு இருப்பான் இந்த இந்து மத கோஷ்டியோட, அவனை கையும் களவுமா பிடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு ஆணையிட்டு விடுறானா. இவங்கெல்லாம் புறப்பட்டு போறாங்க. சரி, நாம ராஜா சொற்படி அவருடைய கட்டளைப்படி நாம லத்தீப் ஷாவை கூட்டி கொண்டு வரலாம் அப்படின்னு. ஆனா பாருங்க என்ன நடந்ததுன்னு. இப்போ இவருடைய வீடு எப்படி இருக்குன்னா கோகுலம் மாதிரி இருக்குதான். கிருஷ்ணனுடைய அவதார லீலைகள்லாம் என்னென்ன இருக்குமோ அதையெல்லாம் ஓவியமாக வரைந்து வைத்திருப்பார்கள் அல்லவா, அந்த படங்கள் தான் மாட்டப்பட்டிருக்கிறதாம் அவருடைய வீட்டின் சுவர் முழுக்க. அதுல பல ஓவியங்கள் இருக்கின்றன. என்னன்னா கிருஷ்ணன் கோகுலத்துல என்னென்ன ஒரு லீலைகள் நிகழ்த்தினானோ கோபிகர்களோட அந்த காட்சிகள் எல்லாம் அங்கே தென்படுகின்றனவா. என்னன்னா இப்போ அவரு யமுனா நதிக்கரையில ஒரு குரவை கூத்தாடி இருப்பார். என்னன்னா கோபியர்களோட சேர்ந்து கொண்டு சேலையை திருடி கொண்டு அவர் நீங்கள் கைகளை கூப்பி கேட்டால்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அருமையான திருவிளையாடல் நிகழ்த்தி இருப்பார். அந்த சம்பவங்களை எல்லாம் நினைவுபடுத்துகிற அளவுக்கு ஓவியங்கள் இருக்கின்றனவாம். இப்படி பல ஓவியங்கள் அந்த சுவர் முழுக்க மாட்டப்பட்டிருக்கிறதாம். அதுல இவங்க ஒரு முக்கியமான படம் இருக்கு. என்னன்னா ஓவியம், ராதை அமர்ந்துகிட்டு இருக்கா, கையில தாம்பூலம் இருக்கிறது, அதை வந்து கிருஷ்ணர் கிட்ட கொடுக்கிறா போல ஒரு ஓவியம். அதை அவர் வாங்கவில்லை, ஆனால் கொடுக்கிறார் போன்ற ஒரு தோற்றம், அப்படி ஒரு ஓவியம் இருக்கிறது. இந்த சேவகர்கள் வந்தாங்க, ரொம்ப கோபாவேசத்தோட வந்து என்ன பண்றாங்க, லத்தீப் ஷாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போகணும்னு வரும் பொழுது அவர் அப்ப பஜனையில ஈடுபட்டிருக்காரு, நாம சங்கீர்த்தனத்துல இருக்கிறாரு பாகவத கோஷ்டியோட. எல்லாரும் கண்ணை மூடி அமர்ந்து கொண்டு தன்னை மறந்த தாள லயத்துல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு கோஷமிட்டு கொண்டிருக்கிறார்களாம். அப்பொழுது பார்த்து இவங்க வந்தாங்க. வந்த உடனே பாருங்க உள்ள போய் பார்க்கறாங்க. அது கிருஷ்ணனுடைய மாயமோ அல்லது இறை அன்பருடைய அந்த நேசமோ தெரியாது. அவரை பார்த்த மாத்திரத்துல அவருடைய தெய்வீக தோற்றத்தை பார்த்த உடனே இவங்க என்ன ஆயிடுறாங்க பாருங்க, இவங்க அரெஸ்ட் ஆயிடுறாங்க. வந்த வேலைய மறந்துட்டாங்க. அப்படியே ரொம்பவும் லயிச்சு போய் அவங்களும் என்ன பண்றாங்களா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நாம சங்கீர்த்தனம் செய்கிறார்களாம். இப்போ ராஜா பாத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா கிளம்பி போன வேகத்துல எந்நேரம் கொண்டு வந்திருக்கணும் லத்தீப் ஷாவை. ஆனா நேரம் பார்த்தாக்கா ஆணையிட்டு பல மணி நேரங்கள் ஆகிவிட்டது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இது ஒரு கேள்வி ராஜாவுக்கு. சரி நாமளே குதிரையில கிளம்பி போய் பார்த்தாதான் என்ன கெட்டு போக போகுது அப்படின்னு கிளம்பி வந்துகிட்டு இருக்கானா இந்த நவாப்பு. இவனும் வரானா. வந்து பார்த்தாக்கா இந்த நான்கு காவலாளிகளும் தன்னை மறந்து அமர்ந்த நிலையில கிருஷ்ணா கிருஷ்ணா மதுசூதனா அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா அவர் பாடிய இன்னிசையுடைய தாளலயம் அப்படி, யார் கேட்டாலும் கண்ணை மூடி மெய்மறந்து ஆடி விடுவார்கள், பாடி விடுவார்கள். ஏன்னா நாம முன்னாடியே பார்த்திருக்கிறோம் ஒரு அருமையான பாடல், ஊத்துக்காடு வேங்கட சுப்பையர் இயற்றிய அருமையான பாடல், கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா அப்படின்னு பாடினா யாருக்குத்தான் ஆசை வராது இந்த கிருஷ்ணகானத்தின் மீது. அப்படி ஒரு அருமையான நாம சங்கீர்த்தனம் செய்ததை பார்த்தவுடன் ராஜாவும் ஒரு கணம் மெய் மறந்து நின்று விட்டானா. என்ன ஒரு தாளலயம், என்ன அற்புதமான ஒரு இனிய சாரீரம், கிருஷ்ணகானம், எத்தனை அன்பு இருக்க வேண்டும் கிருஷ்ணன் மீது, எவ்வளவு பக்தி இருக்க வேண்டும் அந்த நெஞ்சத்திலே இதை பார்த்தவுடன் அவனுக்கும் கொஞ்சம் ஆசை வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவனும் கொஞ்சம் மெய்மறந்து நின்று விட்டு கேட்கிறானா, லத்தீப் ஷா இங்கே வாரும் அப்படின்னு. அவன் வந்து நிக்கிறாரு. இப்போ என்ன ராஜா சொல்லுங்க, என்ன தேடி வந்தீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா நீ இப்படி நம்முடைய மதத்துல பிறந்து விட்டு இப்படி காபிர்களின் கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு கொட்டம் அடிக்கிறாயே, இது நியாயம் தானா அப்படின்னு. அப்போ இவர் பாருங்க ஒரு நியாயமான ஒரு வார்த்தைய சொல்றாரா. என்னன்னா, ராஜா எனக்கு வந்து இப்படி இந்து மதத்துல சேர்ந்து நான் கொட்டம் அடிக்கணும்ன்ற ஆசை எனக்கு கிடையாது. உண்மையாகவே நான் மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நியாயமான ஆசையினால்தான் நான் இந்த இந்து மதத்துக்கு நான் மாறணும்னு நினைக்கல, முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அப்ப எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த பண்டிதர் என்ன சொன்னார், ஐயா நீங்க மாறினால் ஒழிய நான் கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டார். அது மட்டும் கிடையாது, நீங்க கிருஷ்ணனை கும்பிட்டாலும் பக்தி ஒன்றுதானே, அடைய வேண்டிய வழிகள் பல இருக்கின்றன, ஆனால் அடைவது இறைவனைத்தான். இதில் என்ன வேறுபாடு இருக்க முடியும்? நாம எத்தனை நாமத்தை சொன்னாலும் அத்தனை நாமமும் ஒரே ஒரு பரம்பொருளை தானே குறிக்கின்றது. இதுல நாம ஏன் வேறுபாடு பார்க்கணும்? நம்முடைய பக்தி நியாயமானதாக, நேர்மையானதாக, ஆழமானதாகத்தானே இருக்க வேண்டுமே ஒழிய அது எதில் இருக்க வேண்டும் என்றது நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. ஏன்னா எப்படி கூப்பிட்டாலும் ஒன்றுதானே. ராமா என்றாலும் அந்த பரம்பொருளைத்தான் குறிக்கிறது, கிருஷ்ணா என்றாலும் அதே பரம்பொருளைத்தான் குறிக்கிறது. உருவம் வேண்டுமானால் பலவாக இருக்கலாம், நாமங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் பரம்பொருள் ஒன்றுதானே. இதுல நாம ஏன் அப்படி வேற்றுமை கொண்டாடி கொண்டிருக்க வேண்டும்? எனக்கு கற்றுக் கொடுத்த பண்டிதர் சொன்ன ஒரே ஒரு டிமாண்ட் என்னன்னா, நீ மாறினால் ஒழிய நான் சொல்லிக் கொடுக்க முடியாது இந்த பாகவதத்தை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலினால் மட்டும்தான் இப்படி மாறினேனே ஒழிய நான் மதவெறி கொண்டவன் கிடையாது அப்படின்னு ரொம்ப நியாயமான கோரிக்கையை வைக்கும் பொழுது, ஆனா நவாப் தன்னுடைய வேலையை காண்பிக்கிறார். என்னன்னா, ஏன்னா இப்படி ஒரு சாதாரண பிரஜை சொன்னா ஏத்துக்குவாரா ராஜா? அப்படி மாட்டி விடுறா போல ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்கணும் இல்லையா? அதனால கொஞ்சம் ஏளனமா கேள்வி கேட்கிறாரா. என்னன்னா, சுற்றிலும் முற்றிலும் பார்க்கிறார் இவருடைய வீட்டை பார்த்தால் கோகுலம் மாதிரியே தென்படுகிறதா. ஏன்னா எங்க பார்த்தாலும் சுவர்ல என்ன ஓவியம் இருக்கிறது? ஒன்று கிருஷ்ணனுடைய ஓவியம் இருக்கும், புல்லாங்குழல் வாசித்து கொண்டு ரொம்ப சிங்கார ரசத்தோடு. அப்படி இல்லை என்று சொன்னால் கோபிகர்களோடு அவர் கொட்டமடித்துக் கொண்டிருப்பான் கிருஷ்ணன். இந்த விளையாட்டுத்தனமான ஓவியங்கள் இருக்கும். மற்றும் ராதை கிருஷ்ணன் இந்த இருவருடைய அருமையான ஓவியம் அங்கே மாட்டப்பட்டிருக்கும். அவர் பார்க்கிறார் ஒரு குறிப்பிட்ட ஓவியத்தை. என்னன்னா, ஒரு மரத்தடி கீழே அங்கே பல அருமையான மலர்கள் பூத்திருக்கின்றன அந்த மரத்தை சுற்றிலும். அப்போ ஒரு திண்ணையில உட்கார்ந்து கொண்டு ராதை என்ன பண்றா, கையில ஒரு தாம்பூலம் இருக்கிறது, வெற்றிலை சுருள், அதை கிருஷ்ணனுக்கு கொடுக்கிறா போல ஒரு ஓவியம். இதை பார்த்தவுடன் அவர் கேட்கிறாரா அந்த நவாப்பு, நீ சொல்றல்ல, நீ உன்னுடைய கிருஷ்ண பக்தி ரொம்ப உண்மையானது அப்படின்லாம் பேசிக்கிற இல்லையா, அப்படின்னா ஒரு விஷயத்த நீ செஞ்சு காண்பிக்கணும். என்னன்னா, இப்ப இந்த ஓவியத்துல இருக்கு இல்லையா, ராதை வந்து யாருக்கு இந்த வெற்றிலை சுருளை கொடுத்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் சொல்றாராம் லத்தீப் ஷா, அரசே அது கிருஷ்ணனுக்கு கொடுக்கிறாள் அப்படின்னு. கிருஷ்ணன் இதை வாங்கினானா இல்லையா அப்படின்னு கேட்கிறாராம் நவாப்பு.
வாங்கவில்லை, ஆனால் கையை நீட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் வாங்கிக்கல, அதை ஏன் வாங்கி உண்டா என்ன அப்படின்னு கேட்கிறாராம் ராஜா. நீ என்ன பண்ற, நீ சொல்ற இல்லையா உன்னுடைய கிருஷ்ணன் மேல நீ உண்மையான அன்பு வைத்திருக்கிற அப்படின்னு, உன்னுடைய பக்தி உண்மையானதுன்னு நீ சொல்றல்ல, அப்படின்னா ஒண்ணு செய்யு. இத கையில வச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா ராதை, கையில ஒரு தாம்பூலம், அதை வாங்கி கிருஷ்ணன் உண்டு விட்டிருக்க வேண்டும், அதை கையில வச்சுட்டு இருக்க கூடாது ராதை அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாராம் ராஜா. சரி பார்க்கிறாரு. ஏன்னா ராஜா ஒரு தீர்மானத்தோட வந்துட்டார், இன்றைக்கு நாம தகராறு பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா உண்மை தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார் ராஜா. இவர் என்ன சொல்றாரு, எனக்கு மதத்தின் மீது எனக்கு ரொம்பவும் ஆசை கிடையாது, நான் வேற்றுமையெல்லாம் பார்க்க மாட்டேன், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் இதை நான் இந்த சனாதன தர்மத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இவர் விடாப்பிடியாக கேட்கிறார் அல்லவா. அதனால இதை நிரூபித்து காட்டுவது யாருடைய பொறுப்பாகிவிட்டது, கிருஷ்ணனுடைய பொறுப்பாகிவிட்டது. அதனால கண்ணை மூடி தியானத்தில் ஆழ்ந்து கேட்கிறாராம், கிருஷ்ணா இது உன்னுடைய முறை, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், நீதான் இதை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க நிகழ்ந்தது அற்புதம். இப்போ இந்த அறை முழுக்க கோகுலமாக மாறிவிட்டதாம். இப்போ கிருஷ்ணன் என்ன பண்றாரு, ராதையோட கையிலிருந்து வெற்றிலை தாம்பூலத்தை வாங்கி கொண்டு வாயிலே போட்டு விடுகிறாராம். இப்போ கண்ணை திறந்து பார்த்தால் என்ன இருக்கிறது அந்த ஓவியத்துல, கையில வெற்றிலை சுருளை காணவில்லை ராதையிடமிருந்து. ஏன்னா கிருஷ்ணன் வாங்கி கொண்டு விட்டார். ராஜா கேட்ட டிமாண்ட் என்ன, ராதை கொடுத்த வெற்றிலை சுருளை கிருஷ்ணன் வாங்கி தன்னுடைய திருவாயிலே போட்டு விழுங்க வேண்டும், இதுதானே மெல்ல வேண்டும், இதுதானே உங்களுடைய இந்த கோரிக்கை. இதை இப்பொழுது நிறைவேற்றி விட்டார் கிருஷ்ண பரமாத்மா. இப்போ பார்க்கிறாரா ராஜா. ஏன்னா அவர் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த ஓவியத்துல என்ன நிகழ்ந்திருக்கிறது, எந்த ஒரு ஓவியனும் கை வைக்கவில்லை. ஆனால் கை வைத்தது யார், கிருஷ்ண பரமாத்மா அல்லவா. அவர் நினைத்தால் என்னதான் நிகழ்ந்து விடாத அதிசயம். இப்போ இந்த அற்புதத்தை கண் சிமிட்டாமல் பார்க்கிறாராம் ராஜா. ஏன்னா அவர் முன்னாடி பார்க்கும் பொழுது ரொம்ப ஏளனமாக ராதை அந்த மரத்தடி கீழே உட்கார்ந்து கொண்டு கையிலே வெற்றிலை சுருளை வைத்துக் கொண்டு கிருஷ்ணா நீ சாப்பிட மாட்டாயா என்பது போன்ற ஒரு பார்வை. ஆனா இப்ப பார்த்தாக்கா கையிலே வெற்றிலை சுருள் கிடையாது, அந்த தாம்பூலம் கிடையாது. ஏன்னா இப்போ கிருஷ்ணன் அதை வாங்கி தன்னுடைய திருவாயிலே போட்டு மென்று விட்டான். இதை பார்த்தவுடன் ராஜா ஒப்புக்கொண்டு விட்டான். ஏன்னா உன்னுடைய இந்த கிருஷ்ண பக்தி நியாயமானது, சரியானது, உண்மையானது உன்னுடைய பக்தி அப்படின்றத அவரை நிரூபிச்சுட்டாரு. இதுக்கு மேலேயும் நாம ஒரு கிருஷ்ண பக்தர் மேல சந்தேகப்படக்கூடாது, அவரை பற்றி நாம தூஷணை சொல்லக்கூடாதுன்ற ஒரு அவருக்கு ஞானம் ஏற்பட்டு விட்டது. அதனால் அவருடைய கால்கள்ல விழுந்து பணிந்து விட்டு போகிறாராம் நவாப்பு. ஐயா ஒப்புக்கொள்கிறேன் ஐயா, நீர் உண்மையான கிருஷ்ண பக்தர் என்பதும் கிருஷ்ணனுடைய பக்திக்கு செவி சாய்க்கின்றான் என்பதை பற்றி நான் ஐயம் திரிபர தெரிந்து கொண்டேன். வந்தனம். ஏன்னா பரம்பொருள் ஒன்றே, அதுல நாம வேற்றுமை பாராட்டக்கூடாது. கிருஷ்ணா என்றாலும் ராமா என்றாலும் அந்த பரம்பொருளை மட்டுமே குறிக்கின்றது என்ற உண்மையான ஒரு தத்துவத்தை உணர்ந்து கொண்டு விட்டான் நவாப். இந்த உண்மையை நமக்கு உணர்த்தியது லத்தீப் ஷா. இவர் ஒரு கிருஷ்ண பக்தர் என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமைதானே. ஏன்னா அவரு வேற்று மதத்தில் இருந்தாலும் தீவிர வைஷ்ணவராக மாறி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து கிருஷ்ணருடைய உண்மையான பக்தராக மாறி இறுதியில் வைகுந்தத்தை அடைந்தார். நாமும் இப்படிப்பட்ட கிருஷ்ண பக்தர்களின் சேவடிகளை பணிவோமாக, கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தை பெறுவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.